அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் இந்த மாதத்திற்கான பதிவுகள் மற்றும் பணிகள் வந்து சரியான முறையில் பதிவாயிருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இன்று இந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாள். நீங்கள் வழக்கம் போல் போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்த உடனே வந்து வரக்கூடிய முதல் பகுதி இப்போ வீடியோவில் ஷோ ஆகிட்டுருக்கு. இதில் இன்றைய தினத்திற்கான தினசரி கண்காணிப்பு வருகை பதிவு இன்றைக்கி செய்யணும். அது சரியாக பதிவாயிருக்கா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அங்கன்வாடி மையம் வந்து திறக்கப்பட்டுள்ளது. வருகை மற்றும் காலை சிற்றுண்டி, அது உங்கள் மையத்தில் எத்தனை குழந்தைகள் இன்றைக்கி வருகை செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வருகை பதிவு முடிச்சிருங்க. இது வந்து முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடது வலது ஓரமாக இருக்கக்கூடிய கூடுதலாக அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இதில் நான்காவது ஆப்ஷன் நிகழ்வுகள். இதில் நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் வந்து 2 நிகழ்வுகள் நடத்துவோம். ஒன்று வந்து VHS டே, இன்னொன்று வந்து சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகள். இந்த மே 2024 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து VHS டே இந்த லாகின்ல இது வரைக்கும் பதிவு பண்ணலை. பதிவு பண்ணாமல் இருந்தது அப்படின்னா இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் ஐக்கானை செலக்ட் பண்ணுங்கள். எந்த தேதியில் உங்கள் மையத்தின் சார்பில் VHS டே நடத்தப்பட்டது அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அதில் எத்தனை பேர் பங்கேற்றாங்க, உங்கள் மையத்தை சார்ந்த பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் எத்தனை பேர் பங்கேற்றாங்க அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிடுங்க. இப்போ நான் உதாரணமாக ஒரு 22 அப்படின்னு சொல்லி சமர்ப்பிக்கவும் கொடுக்குறேன். இப்போ ரெக்கார்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இது வரைக்கும் பதிவு செய்யப்படாமல் இருந்த VHS என்ற நிகழ்வு வந்து இப்போது பதிவு பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் CBE. இதில் இந்த மாதம் வந்து மே 2024 மாதம் மட்டும் ஒரு நிகழ்வு, எனக்கு கிட்டத்தட்ட 15 நாட்கள் வந்து கோடை விடுமுறை அப்படிங்கிறதுனால ஒரு நிகழ்வு நடத்த சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு நிகழ்வு ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறாங்க நடத்தி. இப்போ நிகழ்வுகள் அப்படிங்கிற ஆப்ஷனில் முழுமையாக பதிவு செஞ்சிட்டோம். அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல் பகுதி முகப்பு பக்கத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இதில் ஆதார் எண்ணை சரிபார்க்கவும். நீங்கள் உங்கள் லாகின்ல பதிவு செஞ்சிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பயனாளிக்கு இது வரைக்கும் ஆதார் எண் பதிவு செஞ்சு அது வெரிஃபை ஆகாமல் இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல அவங்களுடைய பேர் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த லாகின்ல எல்லா பயனாளிகளுக்கும் ஆதார் நம்பரும் வந்து வெரிஃபை ஆகிருக்கு. அதனால் பதிவுகள் இல்லைன்னு வந்திருக்கு. இது ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து கைபேசியை சரிபார்க்கவும்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பயனாளியினுடைய பேர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணல. அப்படி வெரிஃபை பண்ணாத பட்சத்தில் பயனாளிக்கு தகவல் தெரிவித்து அவங்க மொபைல் நம்பருக்கு வரக்கூடிய ஓடிபி நம்பர் பெற்று நீங்கள் மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணிடுங்க. இது மூன்றாவது பணி. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டு. இந்த டேஷ்போர்டு பதிவில் இந்த மே மாதம் வீட்டு பயணங்கள் முழுமையாக பதிவாயிருக்கா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே வந்து டேஷ்போர்டில் தினசரி கண்காணிப்பு ஷோ ஆகும். அதற்கு அடுத்து வீட்டு பயணங்கள். இந்த லாகின்ல பார்த்தீங்கன்னா 24 வீட்டு பயணங்கள் இருக்குது. 24ம் வருகை முடிந்தது. இங்கே வரவிருக்கும் வருகையில் ஏதாச்சும் உங்களுக்கு நம்பர்ஸ் இருந்தது, 1 அல்லது 2 இருந்தது அப்படின்னா அதை கவனித்து பதிவு பண்ணிடுங்க. அடுத்து வளர்ச்சி கண்காணிப்பு. உங்கள் மையத்தின் சார்பில் பதிவு செய்யப்பட்ட 0 முதல் 6 வயதுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து இங்கே எடுக்கப்பட்ட அளவீடுகள் இருக்கும். நிலுவையில் ஏதாவது எண்ணிக்கை இருந்துச்சு அப்படின்னா இன்று மாலைக்குள்ளே வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி கண்காணிப்பு எடை உயரத்தை சரியான முறையில் பதிவு செஞ்சு வளர்ச்சி கண்காணிப்பை முடிச்சிருங்க. அதற்கு அடுத்தது சாம் குழந்தைகள். நீங்கள் இந்த மாதம் பதிவு பண்ண எடை உயரத்தின் அடிப்படையில் ஏதாவது சாம் குழந்தைகள் அல்லது எடை குறைவான குழந்தைகள் இருக்கா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் செக் பண்ணிட்டு நம்ம சரியான முறையில் தான் அந்த குழந்தைக்கு எடை உயரம் பதிவு பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு முறை திரும்ப கூட நீங்கள் பதிவு பண்ண முடியும். இப்போ இன்று மாலைக்குள்ளே நீங்கள் சரி பார்த்துக்கலாம் அதையே. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பயனாளிக்கு ஏஎன்சிலேருந்து பிஎன்சியை மைக்ரேட் பண்ணிக்கிறீங்க குழந்தை பிறந்தவுடன் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பிறப்பு எடை வந்து இங்கே குறைவாக இருந்தது அப்படின்னா எத்தனை குழந்தை புதிதாக பிறந்தவர் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். அதற்கு அடுத்தது அந்த குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் லவ் பர்த் வெயிட்டில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது இங்கே டிஸ்பிளே ஆகும். இந்த லாகின்ல எல்லாமே 0 இருக்குது. உங்கள் லாகின்ல ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சரியான முறையில் தான் எடை உயரத்தை பதிவு பண்ணிக்கிறோமா பிறந்த குழந்தைக்கு அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து டேஷ்போர்டில் நீங்கள் கவனிக்க வேண்டியது. இப்போ சொல்லப்பட்ட தகவலை வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போஷன் ட்ராக்கில் இந்த மாதம் நீங்கள் பதிவு செஞ்ச அல்லது செஞ்ச பணிகள் எல்லாம் வந்து முழுமையாக சர்வருக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் அனுப்புங்க. உங்களுக்கு உரிய பதில் சொல்கிறோம். Thank you.